திரைப்படம்ங்கிறது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, முன்னால் வந்து அரசியல் கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது. அது சுதந்திர காலகட்டமாக இருந்தாலும் சரி, அதற்கு பிந்தைய மாநிலங்கள் உருவாக்குனதுக்கு பிறகு திராவிட சிந்தனைகளையும் சரி, இந்தி எதிர்ப்பையும் சரி, இங்கே பேசுறதற்கு ஒரு வல்லாதிக்கத்தை எதிர்ப்பதற்கான ஒரு ஆயுதமாக தமிழகத்தை பொறுத்த அளவில் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான உண்மை. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ parasakthi அப்படிங்கிற திரைப்படம் வந்து வெளிவந்திருக்கு. இந்த parasakthi திரைப்படம் கையாண்டிருக்கக்கூடிய இந்த கதை தமிழர்களுடைய ஊனோடும் உணர்வோடும் கலந்திருக்கக்கூடிய தமிழ் மொழி, தமிழ் மொழி பற்று, இந்தி எதிர்ப்பு மனநிலை இன்னைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே தமிழகம்தான் இந்தியை வலிமையாக எதிர்த்து கொண்டிருப்பது. தமிழகத்தில் பற்ற வைத்த இந்த இந்தி எதிர்ப்பு நெருப்பு தான் பல்வேறு மாநிலங்களில் இன்னைக்கு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கு. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உட்பட பல்வேறு மாநிலங்கள் இன்னைக்கு தங்களுடைய மொழியை தூக்கி பிடிப்பதற்கு, இல்லைன்னா இந்தியை எதிர்ப்பதற்கு, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதற்கு இது மிக மிக முக்கியமான காரணம். ஏன்னா இன்னைக்கு அவர்கள் தமிழகம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு என்ன காரணம், அவங்க இருமொழி கொள்கையை பற்றி கொண்டு அதன் மூலமாக தங்களுடைய வளர்ச்சியை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செய்துட்ருக்கிறாங்க. கல்வி இங்கே மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கு. இதற்கு எல்லாமே காரணம் மொழிப்பற்றிலிருந்து இந்தியை இங்கே வரவிடாமல் தடுத்தது. இந்தி தேவைப்படுறவங்க இந்தியை படிச்சுக்கலாம், கற்றுக்கலாம். அதுதான் தமிழக அரசும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த parasakthi திரைப்படத்துக்கு வரும். இந்த parasakthi திரைப்படம் இன்றைய காலகட்டத்திற்கு தேவையா? இந்த திரைப்படம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், கூர்மையாக அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த கருத்தியல் இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு அவசியமானதாக இருக்கிறதா? வரலாற்றை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கு தேவைப்படுதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக தேவைப்படுகிறது. இந்த திரைப்படம் ரொம்ப வலுவாக நம்ம நினச்ச மாதிரி அந்த கருத்துக்களை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத திருப்பி பார்ப்பதற்கு வைத்திருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இந்த திரைப்படத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள், பல்வேறு வசனங்கள், இவையெல்லாம் உணர்வோடு நம்மளோட ஒன்றிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துகிட்ருக்கு. பல்வேறு வசனங்களை வந்து நமக்கு இதற்கு ஆதாரமாக சொல்லலாம்.
வழக்கமாக இந்த இந்திக்காரங்கெல்லாம் இங்கே வேலை தேடி வரும்போது, நீ ஏன் இந்தி படிக்கலை, இந்தியாவினுடைய மொழி இந்தி தான் அப்படின்னு வந்து சொல்ல கேட்டிருக்கோம், நம்மளே நேரடியாக அனுபவிச்சிருப்போம். வெளிநாடுகளில் போகும்போது, குறிப்பாக அரேபிய நாடுகளில் நம்ம போகும்போது, அந்த நாடுகளில் இருந்து இந்தி பேசுகிறவங்க நம்மகிட்ட பேசக்கூடிய விஷயமும் இதாகத்தான் இருக்குது. இந்தியாவினுடைய மொழி இந்தி, ஏன் உனக்கு இந்தி தெரியலை, நீ சவுத் இந்தியனா மதராசியா அப்படிங்கிற மாதிரியான கேலி பேச்சுக்கள் உருவாகி இருக்கு. அது மட்டுமல்ல, நம்மவர்களே இந்தி படிச்சிருந்தா நான் எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்தியை எதிர்த்து துணிந்து நின்ற காரணத்தினால் மட்டும் இந்த தமிழகம் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் மாநிலமாக, பொருளாதாரத்தில் இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. சுதந்திரம் பெற்ற காலகட்டத்தில் பின்ன இருந்தது, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே கடைசியிலிருந்து ரெண்டாவது வரிசையில் இருந்த ஒரு மாநிலம் இந்த அளவிற்கு வளர்ச்சியை எட்டி பிடிச்சிருக்குன்னா அதற்கு இங்கே இருக்கக்கூடிய மொழிப்பற்று மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நம்ம அலசி பார்த்தாலே தெரியும். ஏன்னா இந்தி இங்கே வந்திருந்தா இந்திக்காரர்கள் எல்லாம் இங்கே வேலையில் இணைந்திருப்பாங்க. இன்றைக்கே அவர்களுடைய ஆதிக்கம் நம்மளால் தாங்க முடியலை. நம்ம போகக்கூடிய ரயில் நிலையங்களாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த பணியிடங்கள், வங்கிகள், இதில் எல்லாமே இந்திக்காரர்களை கொண்டு வந்து திணித்து இங்கே ஒரு வெறுப்பை, இல்லைன்னா இங்கே ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையை மத்திய அரசாங்கம் பண்ணிட்டுருக்கு. இதற்கு முன்னால் இருந்த ஆட்சிகளில் இந்திக்காரர்களை இங்கே தமிழ் எழுதி அவங்க வந்து பாஸ் பண்ணி இங்கே உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு பித்தலாட்டங்கள் நடந்தது, அது நமக்கு தெரியும். அப்போது இந்தி கட்டாயமாக்கப்படாத இந்த சூழ்நிலையிலே தமிழகத்தில் இந்திக்காரர்களுடைய ஆதிக்கம் இங்கே இருந்து கொண்டிருக்குதுன்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களில் அவர்களுடைய ஆதிக்கம், வங்கிகளில் அவர்களுடைய ஆதிக்கம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, இந்தி வந்திருந்தால் நம்ம எல்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்போம் அப்படிங்கிறத நினச்சி பார்த்துருக்கவே முடியாது. என்னென்னா, எல்லா இடங்கள்லையும் இந்தி கட்டாயம் அப்படின்னு வரும்போது அவன்தான் முன்னணியில் இருப்பான், அவன்தான் நூறு சதவீதம் தகுதியான நபராக இருப்பான். இந்த திரைப்படத்தில் சொல்கிறதும் அதுதான். சிவகார்த்திகேயன் வந்து ஒரு நேர்முக தேர்வுக்கு போகிறாரு. ஒரு ரயில்வே நிலைய டிடிஆர் வேலை கிடைக்கிறதுக்காக அதனுடைய நேர்முக தேர்வு. ஏற்கனவே ரயில்வே துறையில் அவர் இருக்கிறார், இந்த கறி அள்ளி போடக்கூடிய அந்த வேலை.
இந்த நேர்முக தேர்வில் இந்திக்காரர்கள் மாதிரி உன்னால் இந்தி பேச முடியலை, அதனால உனக்கு வாய்ப்பு தர முடியாது அப்படின்னு சொல்லி நிராகரிக்கப்படுகிறார். இது உண்மை, இது கற்பனையெல்லாம் கிடையாது. இது உண்மையாக அந்த காலகட்டத்தில் பல்வேறு நபர்களுக்கும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கும் நடந்த நிகழ்வைத்தான் காட்சியாக பொருத்தி வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இதில் வந்து ரொம்ப நேர்த்தியாக எடுக்கப்பட்டிருக்கு இந்த திரைப்படத்திற்குள்ளால. இந்த ரயில் எரிப்பு விஷயம் சம்பவம் ஒன்று முதல்ல எடுத்த எடுப்புலேயே இதில் காட்சியாகுது. அந்த காட்சியில் இருக்கக்கூடிய பயணிகளை இவர்கள் வந்து அப்புறப்படுத்துகிறாங்க. அப்போ இந்திக்கு எதிராக கோஷம் எழுப்பி கொண்டு வரும்போது இந்திக்காரர்கள் பயப்படுறாங்க. ஒரு அம்மா, குழந்தை இவங்க எல்லாம் பயப்படுறாங்க. அப்போது நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் தான், இந்திக்காரர்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை அப்படிங்கிற வசனம். இப்படி பல்வேறு இடங்களில் இந்த திரைப்படத்தில் இந்த வசனங்கள் தெரிக்க விடப்பட்டிருக்கு. இது இந்த திரைப்படத்தினுடைய முக்கிய அம்சமாக நான் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷய விடயமாக இருக்குது. அது மாதிரி மொழியில் கை வச்சா நாளைக்கு சோத்திலேயே கை வைப்பான் அப்படிங்கிற வசனம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மொழியை நம்ம இழந்தோம்னா நம்முடைய வேலை வாய்ப்புகள் பறிபோகும், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு எல்லாமே பறிபோகும் அப்படிங்கிறத சூசகமாக சொல்லக்கூடிய ஒரு காட்சி அமைப்பு. அது மாதிரி அண்ணா வரக்கூடிய அந்த காட்சிகள், அண்ணா வரக்கூடிய காட்சிகள் வந்து அரங்கமே வந்து அதிருது. அவர் பேசக்கூடிய வசனங்கள், அதற்கு மக்களுடைய அந்த ஒரு பிரதிபலிப்பு, தேட்டரில் இருக்கக்கூடிய ஜனங்களுடைய ஒரு பிரதிபலிப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிந்தது. ஏன் இந்திக்காரர்கள் தமிழை பார்த்து பயப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் இன்னைக்குள்ள காலகட்டத்திலே நம்ம சொல்லிடலாம். இந்த திரைப்படத்தில் இருபத்தி ஐந்து காட்சிகளை துண்டித்து எடுத்திருக்கிறாங்க. பல இடங்களில் வசனங்கள் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு. அது நம்ம தேட்டர்லேயே பார்க்கும்போது தெரியுது. அது மாதிரி தீ பரவட்டும் அப்படிங்கிற ஒரு சொல், அறிஞர் அண்ணா அவர்களுடைய புத்தகம், இந்தியை எதிர்த்து அவர் எழுதின ஒரு புத்தகம், அதில் இருக்கக்கூடிய தீ பரவட்டும் அப்படிங்கிற வசனத்தை இந்த திரைப்படத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அங்கங்கே இந்த போராட்டங்கள், கலகங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் இந்த கலகக்காரர்கள் போய் அதை வந்து எழுதி வச்சுட்டு போகிறாங்க. அந்த ரயில் வந்து வரும்போதே அதில் வந்து தீ பரவட்டும் அப்படிங்கிற வசனம் இருக்குது. அதை வந்து நீதி பரவட்டும் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அப்போ இன்னைக்குமே இவர்கள் இந்த தமிழை கண்டு அஞ்சுகிறார்கள், அண்ணாவை பார்த்து அஞ்சுகிறார்கள். அண்ணாவை வந்து வெறும் பிம்பமாக மட்டுமல்ல, அண்ணா வந்து எப்படி இந்தியை எதிர்த்தார், இன்னைக்கும் அண்ணா அவர்களுடைய பேரை சொல்லும்போது எப்படி ஒரு கலகம் ஏற்படுகிறது, ஒரு அதிர்வு ஏற்படுகிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ அந்த அச்சம் இருக்குல்ல, அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடு இன்னைக்கும் நம்ம வலுவாக ஏன் இந்தியை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதுக்கான காட்சி அமைப்புகள் எல்லாம் இந்த திரைப்படத்தில் வந்து அற்புதமாக காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தோடு பொருந்தி போகிற மாதிரியான இந்த வசனங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ ஜெயம் ரவி பேசக்கூடிய பல்வேறு வசனங்களை நம்ம அப்படி எடுத்துக்கலாம். அதில் குறிப்பாக ஜெயம் ரவி ட்ரெயினில் நின்று எரிஞ்சிட்டு நிற்கும்போது அவர் பேசக்கூடிய ஒரு வசனம், நீங்கள் என்ன செய்தாலும் எவ்வளவு காலமானாலும் நாங்கள் வந்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிற அந்த வசனம் இருக்குல்ல, அது இன்னைக்கு காலகட்டத்திலையும் இந்தியை திணிப்பதற்கு மும்மொழி அப்படிங்கிற போர்வையில் இங்கே கொண்டு வருவதற்கு எப்படி மத்திய அரசாங்கம் துணிந்து கொண்டிருக்கிறது, நயவஞ்சகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம். இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் உங்களுக்கு கல்வி நிதி தருவோம், உங்களுக்கான எல்லா திட்டங்களையும் நாங்கள் செயல்படுத்துவோம். அப்போ மறைமுகமாகவோ நேரடியாகவோ அவர்களுக்கு இந்தியை இங்கே கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிச்சயமாக இது செய்திகள் மூலமாகவும் ஊடகம் மூலமாகவும் அவர்களுக்கு தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கிறது இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிறது. இந்தி தேவைப்படுகிறவர்கள் படித்து கொள்வார்கள், படிப்பாங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் இந்தி இருக்குது, இந்தி தேவைப்படுகிறவங்க கற்றுக்குவாங்க. ஆனால் இந்தியை நீங்கள் ஏன் இங்கே கொண்டு வர்றீங்க, இந்தியை ஏன் திணிக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் நுட்பமான அரசியல் இருக்கிறது, உங்களுடைய பிரயோஜனம் இருக்கிறது. நம்ம இந்த கதையிலேயே திரைப்படத்திலே சொன்ன மாதிரி நீங்கள் உருவாக்க நினைப்பது யூனிஃபார்ம் சிட்டி, நாங்கள் உருவாக்க நினைக்கிறது யூனிட்டி அப்படிங்கிற வசனத்தை sivakarthikeyan வந்து சொல்லுவார். அப்போது இந்தி மொழியை திணித்தால் அது யாருக்கு லாபம்? நிச்சயமாக அதானிகளும் அம்பானிகளும் இங்கே படையெடுத்து வருவாங்க, குஜராத்திகள் இங்கே படையெடுத்து வருவாங்க, அவர்களுக்கான வியாபாரம் இன்னும் விஸ்திரமாகும். இன்றைக்கே நம்மளால் வந்து தடுத்து நிறுத்த முடியலை, நம்ம வந்து பின்னோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற குரல்கள் வந்து எழும்பிக்கொண்டே இருக்குது. அப்போ ஒரு மொழியாக இங்கே ஆகும்போது அது அவர்களுக்கு லாபம். அது பல்வேறு அரசியல் பொருளாதார மாற்றங்களை இங்கே நிகழ்த்தும். அந்த மாற்றங்கள் நிச்சயமாக நமக்கு சாதகமாக இருக்காது. இந்த மாற்றம் வந்தேரிகளாக நாம இன்னைக்கும் பாவித்து கொண்டிருக்கக்கூடிய ஆரியர்களுக்கு இல்லை என்று சொன்னால் நம்ம எதிர்க்கக்கூடிய யாரை எதிர்க்கிறோமோ அவர்களுக்கு சாதகமான அரசியலாக அது மாறும், அவர்களுக்கான லாபமாக மாறும், அவர்களுக்கான வியாபாரமாக மாறும். அந்த வகையில் இந்த மாதிரியான திரைப்படங்கள் மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
நிச்சயமாக இந்த திரைப்படத்தில் பல்வேறு குறைகள் இருக்கிறது. இந்த கதையம்சம், இந்த படம் எடுத்த விதத்தில் குறைகள் இருக்கிறது. ஆனால் பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் இந்த திரைப்படத்தில் இருக்குது. காட்சி அமைப்புகளாக இருந்தாலும் சரி, நடிகர்களுடைய நடிப்பாக இருந்தாலும் சரி, கதை வசனமாக இருந்தாலும் சரி, உணர்வுபூர்வமாக ஒன்றிக்க வைக்கக்கூடிய இசையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து அற்புதமாக இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கு, எடுக்கப்பட்டிருக்கு. சில விஷயங்களை தவிர்த்து பார்த்தால் இது சிறந்த திரைப்படம். இப்படிப்பட்ட திரைப்படங்கள் வரணும். அவன் வந்து புத்தகத்தை பார்த்து படிக்கிறதை விட ஒரு புத்தகத்தை வாங்கி அதன் மூலமாக உள்ள நுழைஞ்சு பார்த்து எடுத்து மெனக்கெட்டு ஒரு வரலாற்றை புரிந்து கொள்வதை விட உண்மையான வரலாறை இப்படிப்பட்ட திரைப்படங்கள் மூலமாக ஒரு இனிப்பு சாக்லேட் கொடுக்குற மாதிரி அதை கொடுக்கும்போது இன்னைக்கு உள்ள தலைமுறை இதை நன்றாக பிடித்து கொள்ளும். அதன் மூலமாக அவனுடைய தேடுதல் வந்து அதிகமாகும். அவன் ஒரு வாசகனாக மாறுவான். வரலாறுகளை தேடி படிக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவனாக, ஒரு வாசகனாக அவன் மாறுவான். பல்வேறு விஷயங்கள் அவனுக்கு தெரிய வரும். அதனால் திரைப்படம்ங்கிறது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, சமூகத்தை சரியான பாதைக்கு முன்னோக்கி நகர்த்துவதற்கு இந்த திரைப்படம் மட்டுமல்ல, இது போன்ற கலைகள் உதவ வேண்டும். அந்த விஷயத்தை நிச்சயமாக sudhakongara அவர்களுடைய parasakthi திரைப்படம் செய்திருக்கிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. பார்ப்போம், இப்படிப்பட்ட திரைப்படங்கள் இன்னும் இது போன்ற திரைப்படங்கள் வெளிவருவதற்கு ஒரு ஊக்கியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.